அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா 63ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள். இந்த வீடியோ பதிவில் மெயினாக நம்ம ஜியு போப் அவர்கள் இதில் previous year questions, new book old book இதை சார்ந்து ஒரு 34 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதில் வந்து பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ் இலக்கணம் வந்து இன்னும் வரக்கூடிய வீடியோ பதிவுகளில் நம்ம ஒரு 10 5ன்னு கொடுக்கலாம். இதில் நீங்கள் யூனிட் 7 சார்ந்த கேள்விகள் வீடியோ போடுங்கன்னு சொன்னதுனால தான் இப்போ அதை சார்ந்து பார்த்துட்டு வரோம். இதில் ஜியு போப் அவர்களை பற்றி என்னங்கிறத பார்த்துடலாம். உரிய விடையை தேர்க. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? திருக்குறளை போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு அப்படி ஆப்ஷனில் பாருங்க, 1886ஆம் ஆண்டு. உரிய விடையை எழுதுக. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என தம் கல்லறையில் எழுத வேண்டுமென விரும்பிய மேனாட்டு அறிஞர் யார்? இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என தம் கல்லறையில் எழுத வேண்டுமென விரும்பிய மேனாட்டு அறிஞர் ஆப்ஷனில் ஜியு போப் அவர்கள். அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலை நூலாக தொகுத்து விளக்கம் அளித்தவர் யார்? தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலாக தொகுத்து விளக்கம் அளித்தவர் யாருன்னு பாருங்க, ஜியு போப் அவர்கள். எந்த நூலிலிருந்துன்னு பாருங்க, அறநூல்களிலிருந்து. திருவாசகம் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? திருவாசகம் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் ஜியு போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. அது எந்த ஆண்டுங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். ஒரு ஓகே. இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர், அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கிறார் என்றும் வாழ்வார். அவர் யார்? இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர், அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கிறார் என்றும் வாழ்வார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப் அவர்கள். ஜியு போப் அவர்கள் தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் எந்த நூல்?
போப் அவர்களுக்கு தமிழ் மொழி மீது பற்று உண்டாக காரணமாக இருந்த நூல் புறநானூறாகும். உவேசா அவர்கள் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யாவர்? உவேசா இவரும் நம்ம சிலபஸில் இருக்காரு. உவேசாவை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ஜியு போப் மற்றும் சூலியன் வில்சோன் என்பது சரி. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். ஜியு போப் கிபி 1820ஆம் ஆண்டு எந்த நாள் பிறந்தார்? 1820 எந்த நாளில் பிறந்தார்? போப் அவர்கள் கிபி 1820 ஏப்ரல் 24ஆம் தேதியன்று பிறந்தார். ஜியு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? முதல் கேள்வி பார்த்தா அதே மாதிரி தான் வரும். ஜியு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா 40 ஆண்டுகள் படித்து சுவைத்தார். ஜியு போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்த 8 திங்களும் எந்தெந்த மொழி நூல்களை படித்தார்? அந்த சென்னை வர 8 திங்களாச்சு. அப்போ எந்தெந்த மொழி நூல்களை படித்தார்? அவர் படித்த நூல் வடமொழி மற்றும் தமிழ். பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுரத் தொகை என்னும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? பரிதிமாற் கலைஞர் இயற்றிய தனி பாசுரத் தொகையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். திருக்குறளை மொழிபெயர்த்துள்ள மேனாட்டறிஞர்கள் எந்த மொழியில் மொழிபெயர்த்துள்ளனர் என்பதை பொறுத்துக. இது திருக்குறள் சார்ந்த ஒரு கேள்வியாக இருக்கட்டும்னு கொடுத்துருக்கோம். Veeramamunivar Latin, A F. Commerce German, Ariel French, G U Pope அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளார். இதில் ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்து கொண்டவர் யார்? ஜியு போப் அவர்கள் தான் தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்து கொண்டவராவார். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு. இதில் பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் பிரான்ஸ் எட்வர்ட் தீவுன்னு கொடுத்துருப்பாங்க, இன்னொரு இதில் பிரான்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் சரியான விடை பார்த்தீங்கன்னா கனடா என்பது சரியான விடை. புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை extracts from Purananuru and Purapporul Venba Malai என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்?
புறநானூற்று பாடல்களை ஜியு போப் அவர்கள் தான் என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்டு புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவராவார். இனி புதிய மற்றும் பழைய புத்தகத்திலிருந்து போப் அவர்கள் எந்த வயதின் போது தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார்? போப் அவர்கள் எந்த வயதின் போது தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய 19வது அகவையில். ஜியு போப் அவர்கள் தமிழகம் வந்ததும் முதலில் சமய பணியாற்றிய இடம் எந்த இடம்? போப் அவர்கள் தமிழகம் வந்ததும் முதலில் சமய பணியாற்றிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி என்பது சரியான, சாரி சாந்தோம். சாந்தோம்ல தான் முதலில் சமய பணியாற்றினார். கீழ்கண்ட எந்த பாடத்தில் ஜியு போப் அவர்கள் கற்பிக்கும் கல்லூரி ஆசிரியராக பணியாற்றவில்லை? எந்த பாடத்தை? கீழ்கண்ட எந்த பாடத்தை ஜியு போப் அவர்கள் கற்பிக்கும் கல்லூரி ஆசிரியராக பணியாற்றவில்லை? இதில் ஆப்ஷனில் பாருங்க, ஆங்கிலம். அவர் எந்தெந்த இதுனா கணிதம், தருக்கம், அறிவாய்வு, மெய்யறிவு, தத்துவம் போன்ற பாடங்களை நடத்தும் ஆசிரியராக பணியாற்றினார். ஜியு போப் அவர்கள் கல்வி பணியும் சமய பணியும் ஒருங்கே ஆற்றிய இடம் எந்த இடம்? ஜியு போப் அவர்கள் கல்வி பணி சமய பணி இதை இரண்டையும் ஒருங்கே ஆற்றிய இடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாந்தோம் வருவார், அடுத்தது சாயர்புரம் என்ற இடத்தில். ஜியு போப் சமய பணியாற்றிய சாயர்புரமானது தமிழகத்தின் எந்த மாவட்டத்தை சார்ந்த இடமாகும்? சாயர்புரம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் திருநெல்வேலியை சார்ந்த ஊராகும். ஜியு போப் அவர்கள் 1850ஆம் ஆண்டு திருமணம் செய்த பிறகு மீண்டும் தமிழகம் வந்து எங்கு தங்கினார்? 1850ஆம் ஆண்டு திருமணம் செய்த பிறகு மீண்டும் தமிழகம் வந்து ஜியு போப் தங்கிய இடம் தஞ்சை என்பது சரியான விடை. தஞ்சையில் மொத்தம் எத்தனை ஆண்டுகள் ஜியு போப் அவர்கள் சமய பணியாற்றினார்? தஞ்சையில் மொத்தம் எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா 8 ஆண்டுகள் ஜியு போப் அவர்கள் சமய பணியாற்றினார். தஞ்சையில் சமய பணியாற்றிய போது ஜியு போப் அவர்கள் கீழ்கண்ட எந்த நூலை படிக்கவில்லை? அவர் படித்த நூல்கள் பார்த்தீங்கன்னா புறநானூறு, நன்னூல், திருவாசகம், இலக்கண விளக்க சூறாவளி என்ற நூலை அவர் படிக்கவில்லை. ஜியு போப் அவர்கள் எங்கு பணியாற்றிய போது திருவாசக நூலை படிக்க ஆரம்பித்தார்?
இதில் தஞ்சையில் இருந்த பொழுதுதான் திருவாசக நூலை ஜியு போப் அவர்கள் படிக்க ஆரம்பித்தார். இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு ஆகிய தமிழ்மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை எந்த மொழியில் எழுதினார்? போப் அவர்கள் இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு ஆகிய தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதிய மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழியில் எழுதினார். தமிழ் செய்யுட்கலம்பகம் என்பது மொத்தம் எத்தனை செய்யுட்கள் அடங்கிய நூல் தொகுப்பாகும்? தமிழ் இது அறநூல்களிலிருந்து தொகுத்து வழங்கினார்னு பார்த்தோம். அது எத்தனை செய்யுட்கள் அடங்கிய நூலாகும்? இது வந்து பார்த்திங்கன்னா 600 செய்யுட்கள் அடங்கிய நூலின் தொகுப்பு தான் தமிழ் செய்யுட்கலம்பகம். ஜியு போப் அவர்கள் எந்த ஆண்டின் போது உதகமண்டலம் சென்றார்? ஜியு போப் உதகமண்டலம் சென்ற ஆண்டு என்ன? அவர் 1858ஆம் ஆண்டு உதகமண்டலம் சென்றார். தாயகம் சென்ற ஜியு போப் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் வரை இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றினார்? இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் ஜியு போப் எத்தனை ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றினார் பார்த்தீங்கன்னா 23 ஆண்டுகள். ஜியு போப் அவர்கள் திருவாசக நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1886 திருக்குறளை வெளியிடுவார். 14 ஆண்டுகளுக்கு பிறகு திருவாசக நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திட்டார். 1900 ஆண்டு என்பது சரி. இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் ஜியு போப் அவர்கள் எந்த இரு மொழிகளில் கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றினார்? இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் ஜியு போப் அவர்கள் எந்த இரு மொழிகளை கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றினார்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி என்பது சரி. கடைசி ஒன்று, ஜியு போப் எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றி வந்தார்? எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை? இதில் 1885 முதல் 1908ஆம் ஆண்டு வரை என்பது சரியான விடையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஜியு போப் சார்ந்த கேள்விகள் பார்த்தோம். நாளைக்கு மற்றொருவர் இலக்கணத்தோட கண்டிப்பாக பார்க்கலாம். இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.